காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை. வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தை மாத சிறப்பு பலன்கள். துலாம் ராசிக்கு இந்த தை மாதம் என்ன பலாபலன்களை தரும் என்பதை நுணுக்கமாக பார்ப்போம். துலாம் ராசி இது ஒரு வேகமான ராசி, சர ராசி. இயற்கை சுபகிரகங்களில் இரண்டாம் இடத்தை இரண்டாம் இடத்திற்கு உரிய சுக்கிரனுடைய ராசி. நியாயவாதிகள், கலைநுட்ப பிரியர்கள், மகிழ்ச்சியாக இருக்க பிறந்தவர்கள் என்று கூறலாம். துலாம் ராசியினரை நியாயமாக இருப்பவர்கள் என்பதை குறிப்பிட்டே கூறலாம். இத்தகைய துலாம் ராசிக்கு இந்த தை மாதம் என்னென்ன பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். எப்பொழுதும் போல நான் கூறுவது போல அவரவர்கள் சு சுய ஜாதகத்தை மனதில் வைத்துக்கொண்டு என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை வைத்துக்கொண்டு இந்த கோல்சார பலன்களை இணைத்து பார்த்தால் மிகச் சரியாக இருக்கும். அந்த வகையிலே துலாம் ராசிக்கு ஏழில் குரு இருக்கார். ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்து கொண்டே இருப்பார் தை மாதம் முழுவதும். அப்போ ராசியில் குரு இருந்தாலும் குரு குருவின் பார்வை ராசிக்கு விழுந்தாலும் சுபிச்சந்தான். நம்ம நம்ம வந்து நல்ல தெம்பாக இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம வெளிச்சத்தில் இருக்கிறோம்னு அர்த்தம். நம்ம எண்ணங்கள் நன்றாக இருக்க போகிறதுன்னு அர்த்தம். நல்ல பலன் மொத்தத்தில் குருவின் தொடர்பு, முழு சுபக்கிரகமான குருவின் தொடர்பு ராசிக்கு ராசியிலேயோ அல்லது ராசியில் அவருடைய பார்வையோ விழுந்தால் மிகச்சிறப்பு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அப்புறம் இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருங்க. இரண்டாம் இடத்துல ராசி அதிபதி இரண்டில் இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம வந்து வருமானத்தை நோக்கி அந்த எண்ணங்கள் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இரண்டாம் இடத்துல சுக்கிரன், லக்னாதிபதி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். லக்னாதிபதி ரெண்டில் இருந்தால் நம்ம வருமானத்தை நோக்கி செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். ராசி வலுப்பெறுது, ராசி அதிபதி ரெண்டில் இருக்கார். அப்போ வருமானத்தை வருமானம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். அடுத்து மூன்றாம் இடத்துக்கு குருங்க. அப்போ ஒரு முயற்சியோட பராக்கிரமம், வீரம், விவேகம், பராக்கிரமம், போகஸ்தானம், இது பூரா வந்து வியாழனுடைய ஒளி விழுகுது, குருபகவானுடைய ஒளி விழுகிறது, அம்புட்டு சிறக்கும், கூட பிறந்தவர்களால் அனுகூலம் நடக்கும் அப்படிங்கிற அர்த்தம். அடுத்து பதினோராம் இடத்துக்கு குருபார்வை விழுகுதுங்க. பதினோராம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் லாபஸ்தானத்துக்கு நல்ல வெளிச்சம் இருந்தாலும் லாபங்கள் நன்றாக இருக்கும். அப்போ மொத்தத்தில் கோச்சாரத்தில் எல்லா கிரகங்களும் ஒரு தொடர்போடு தான் இருக்கும். ராசியை குறிப்ப குறிப்பாக இருப்பது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்க போகிறீங்க இந்த மாதம்னு அர்த்தம். ராசி அதிபதி ரெண்டில் இருக்கார், வருமானத்தை பார்க்கக்கூடியன்னு அர்த்தம். மூன்றாம் இடம் முயற்சி செய்ய போகிறீங்க, நல்ல முயற்சி செய்ய போகிறீங்கன்னு அர்த்தம். அதனால் லாபங்கள் வரும்னு அர்த்தம். பதினோராம் இடத்தை குறிப்பாக்குது. முதல்ல நல்ல தேக முகமலர்ச்சி, நல்ல ஒரு நோய் நொடி இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மை இந்த மாதம். வருமானத்தை நோக்கி நீங்கள் சிந்திக்க, வருமானத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு தைரியத்தோட வீரியத்தோட செயல்பட போறீங்கன்னு அர்த்தம். அதனால் லாபம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இவ்வளோதாங்க. பழனி வந்துருச்சா? ரைட்டு. குரு பகவானுடைய சிறப்புகள் இது. அடுத்து சனியுடைய நிலையை நம்ம பார்க்கணும். சனி கிரகம் அஞ்சாம் இடத்துல இருக்குங்க. ஐந்தாம் இடத்தில் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. ஆனாலும் அதிர்ஷ்டஸ்தானங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடத்துல எல்லாம் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. குறிப்பாக சனி இருக்கக்கூடாதுங்க. அவர் மூணு ஆறு பத்து பதினொன்றில் தான் இருக்கணும். அப்போ ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது கொஞ்சம் அதிகமாக சிந்திக்க வைப்பார். ஒரு முடிவெடுக்க முடியாத நிலை இருக்கும். புத்திர வகையில் தடைகள் தாமதம் இருக்கும் லேசாக. அப்போ அதை போக்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? காலபைரவருக்கு தான் வழிபாடு பண்ணணும். எந்த கிரகங்கள் அதிகமாக ஒரு அனுகூலமற்று இருக்கோ அந்த அமைப்புக்கு இந்த தை மாதம் முழுவதும் நீங்கள் வந்து சனி கிரகத்துக்கு காலபைரவருக்கு தீபம் போடணும். சனிக்கிழமை சனிக்கிழமை தேய்பிரை அஷ்டமியில் வழிபடலாம். அடுத்து ராகுவை பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்காங்க. ஆறில் இருக்கலாம், அப்படி தானே சொல்கிறேன். ஆனாலும் அது குருவோட வீடு. அப்போ குருவோட பலனை தான் செய்வாங்க இந்த ராகு ஒரு மாத காலம் செய்யும். எப்படின்னா ராசியை பார்த்துட்டு இருக்காரா, அப்போ அந்த பலனைத்தான் இந்த ராகு எடுத்து செய்வார். ஆறாம் இடம் அப்படின்னு. ஆறாம் இடம்னா ஒரு கடன் வாங்குற அமைப்பு வரலாம், அதனால தப்பு இல்லை. ராசி உங்களை, அதாவது உங்களுக்காகவே வருமானத்துக்காகவே அந்த ராகு கடனை வாங்க வைப்பார். அளவுக்கு மீறி வாங்காமல் நம்ம கம்மியாக வாங்கிக்கணும். இதுதான் அட்வைஸ். அடுத்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல கேது. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது செலவுகளை ஏற்படுத்தும், தூக்கத்தை கெடுக்கும் அப்படிங்கிற. ஆனால் ராகு இருந்தால் கடுமையான பலன், கேது சிறிய பலன் தான். அதனால் அது ஒன்றும் பெரிய அமைப்பில் கிடையாது. ஆக வந்து மொத்தத்தில் குரு பகவான், சனியுடைய நிலை, ராகு கேதுடைய நிலையை பார்த்துட்டோம். தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறது தான் மெயின். தசாபுத்திகள் நல்லபடியாக இருந்துச்சுன்னா நல்ல பலனே நடக்கும். தசாபுத்திகள் கொஞ்சம் சறுக்கலாக இருந்துச்சுன்னா இந்த கோச்சார பலன்களை வைத்து ஒன்றும் குறையில்லை. ராசியை குரு பார்க்குது, நம்ம நலமாக இருக்க போகிறோம். ரெண்டாம் இடத்துல லக்கண ராசி அதிபதி தொடர்பு கொள்றார், வருமானத்தை பார்க்க போகிறோம். மூணாம் இடம் முயற்சி செய்ய போகிறோம், வெளிச்சம் விழுகுது. பதினோராம் இடம் லாபம் கிடைக்க போகுது. ஆகவே இந்த மாதம் ஒரு வியாபார நோக்கத்தோடு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு போடுறேன். நம்ம தெய்வகடாட்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு பார்வைக்கு வரும். உங்கள் மனசில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே குறிப்பிட்டு பேச போகிறேன். திருமண பொருத்த ப திருமண பொருத்தம், அந்த ரஜ்ஜு பொருத்தம் அவசியமாக, இப்படி அமைப்புகள்லாம் நிறையா வரும். அதையெல்லாம் நீங்கள் பார்த்து தெளிவு வரலாம். கட்டண முறையில் நீங்கள் ஜோதிடம் பார்க்கலாம். என்கிட்ட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள பலன்களை திரையில் தெரியக்கூடிய அந்த நம் இது வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்துடைய அடிப்படை பலத்தையும் தசாபுத்திகளையும் இந்த கோச்சாரத்தை இணைத்து என்ன நடக்குது, என்ன பலன் வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ பானு மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.